ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கிட்ஸ் ஸ்பெஷலுங்க, ஹாலிடே ஸ்பெஷல் கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்குலாம் எக்ஸாம் முடிஞ்சு இப்போ லீவ் விடுவாங்க. லீவில் குழந்தைங்களுக்கு வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் ஸ்நாக்ஸ் எப்படி செய்து கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். அரை கப்பு வறுத்த வால்நட் எடுத்து வச்சுருக்காங்க. முடிஞ்சளவு தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வால்நட்டில் கொஞ்சம் தோல் எடுக்கிற சிரமந்தாங்க, முடிஞ்சளவு எடுத்துடலாம். வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன், அதுவுமே தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதுவுமே லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடு பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டு அரைப்படலை அதை ஜலிச்சு எடுத்து அதையுமே போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொர கொரப்பாக அரைச்சிருக்காங்க, ரொம்ப நைஸாக இல்லை, பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். வால்நட்டுக்கு பதில் உங்களுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி எது பிடிக்குமோ அதை போட்டுக்கலாம். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நட்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிக்கலைன்னா அதை விட்டுட்டு பிடிச்சதை எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். அரை கப்பு ரா சுகர் எடுத்திருக்கேன். அரை கப்பு தண்ணி ஊற்றி சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சு பாகு எடுத்துக்கலாம். இந்த நட் பவுடர்லேயே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். பாருங்கள், பாகு வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஒரு கம்பி பதம் வந்து கட் ஆகணும், அவ்வளோதான் பாகு பதம். அப்படியே எடுத்து இந்த நட் பவுடரில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எந்த நட்டு உங்களுக்கு அதிகமாக பிடிக்குமோ அது போட்டுக்கலாங்க, கொஞ்சம் பிடிக்காத விட்டுறலாம். ஃபுல்லாக ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக மில்க் பவுட்ரு சேர்த்து போகிறேன். நட் பவுட்ருலேயும் மில்க் பவுட்ரு சேர்த்து வச்சுருக்கலாங்க. ஏன் நான் ஏன் லாஸ்ட்டாக சேர்க்குறேன்னா ஆப்ஷனல், விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். போட்டோம்னா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், போடலைன்னாலும் பரவாயில்ல. நம்ம டேஸ்ட்டை பொறுத்து தாங்க நம்ம செய்கிற ரெசிபிஸு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு சிலிக்கான் மேட்டில் போட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி சிலிக்கான் மேட் இல்லைன்னா பட்டர் பேப்பரில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படியே கொட்டி தட்டில் நம்ம பீசஸ் போட்டுக்கலாங்க. நெய் தடவைனா தட்டில் போட்டு நான் எப் எதனால் இப்படி கை வச்சு அமுத்துறோன்னா நல்லா சன்னமாக கிடைக்கும். அதனால தான் கை வச்சு அமுத்தி அமுத்தி விட்டுக்கலாம். தப்பமாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணி அது மேலே இது கொட்டி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அமுத்தி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா உருண்டையாக பிடிச்சிங்கன்னா கூட நல்லா சூப்பராகவே வரும் லட்டு மாதிரி. நல்லா ஒரே ஈவனாக சமன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கத்தி வந்து திருப்பி போட்டு கட் பண்ணுறேங்க. மேட் கட் ஆயிருன்றதுக்காக தலைக்கீழ பிடிச்சி தான் கட் பண்ணுறேன். இது நல்லா ஆறணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உடனே எடுத்து கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த ஹாலிடேயில் இது செய்து கொடுங்க, நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. Thank you.